உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகின்றோம். முதலாவதாக karuna amman அவர்களுடைய ஒரு முக்கிய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பாகவும், அதே நேரம் வவுனியா வடக்கில தமிழர்களுடைய 600 ஏக்கர் காணிகள் பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகவும் இந்த காணொலியில நாங்கள் முழுமையாக பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில முதலாவதாக karuna அம்மானுடைய ஒரு முக்கிய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இனிய பாரதி என்ற ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் karuna அம்மானினுடைய மிக முக்கியமான சகா என்பதோடு மாத்திரம் இல்லாமல், அதாவது இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச அவர்களினுடைய ஒருங்கிணைப்பாளராக வந்து அவர் இருந்திருக்கின்றார். இவர் இன்றைய தினம் 5:30 மணி அளவுல அம்பாறை மாவட்டத்தினுடைய திருக்கோயில் முனைக்காடு என்ற பகுதியில வைத்து குற்றப்பிரிவினரால் வந்து சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லி கேட்டால், இவர் மீது இருக்கப்படுகின்ற தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இவர் இளைஞர்களை கடத்திய வழக்குகள்ல இவருக்கு பெருமளவான பங்களிப்பு இருப்பதாக, தொடர்பு இருப்பதாக வந்து கிடைக்கப்பட்ட செய்திகள், கிடைக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில தான் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எங்கள் எல்லோருக்குமே தெரியும், pillaiyan என அறியப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அவர்கள் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கான காரணம், அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களை வந்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டு தற்போது கொலை செய்யப்பட்டதை உறுதி செய்யப்பட்ட வழக்கில் அவர் வந்து 90 நாட்கள் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரிடத்துல செய்த விசாரணைகளின் அடிப்படையில வந்து கிடைக்கப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையிலுமே வந்து இந்த இனிய பாரதி என்ற நபரை வந்து இன்றைய தினம் கைது செய்திருக்கின்றார்கள். இவர் 2005 தொடக்கம் 2009 வரையான கால பகுதிகளில் நிறைய இந்த கடத்தல், அதாவது இளைஞர்கள் கடத்தல் விவகாரங்கள்ல இவருடைய பங்கு இருப்பதாக அப்பகுதி மக்களுமே வந்து சொல்கின்றார்கள். அதே நேரம் நீதிமன்றங்கள்ல வழக்குகளுமே இருக்கின்றன. நிச்சயமாக இந்த pillaiyan karuna அவர்களுடைய கூட்டணியில இவ்வளவோ இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்களே. தொடர்ச்சியாக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வவுனியா வடக்கில் இருக்கக்கூடிய 600 ஏக்கர் நிலப்பரப்புகளை வந்து ஆக்கிரமிப்பதற்கான வாய்ப்புகள் அபாயம் இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் வந்து இன்றைக்கு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வவுனியா, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வடக்கு, அதாவது வவுனியா ஒருங்கிணைப்பாளரான தவபாலன் அவர்களும் அவரோடு சேர்ந்த குழுவினரும் இன்றைய தினம் அந்த காணிகளை எல்லாம் சென்று பார்வையிட்ட பின்னரே இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். வவுனியாவினுடைய வெடிவைத்த கல்லு, திருவச்ச குளம் என்ற பகுதிகளும் அதனோடு சேர்ந்த வயல் காடுகள் உட்பட 600 ஏக்கர் காணிகள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிங்கள மக்களால சத்தமே இல்லாமல் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக எந்த ஒரு ஆவணங்களுமே இந்த சிங்கள மக்களிடத்தில் இல்லாமல் அந்த காணிகளை கையகப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள்.
இந்த காணிகள் எல்லாவற்றையுமே வந்து வருங்காலத்துல இவர்கள் மகாபலி திட்டத்துல வந்து உள்வாங்குவதற்காக இராணுவத்தினரும் இந்த வனவள திணைக்களத்தினருமே வந்து இணைந்து செயற்படுவதாக குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள். இந்த காணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யுத்தத்திற்கு முன்பதாக தமிழ் மக்கள் விவசாயம் செய்த வயல்களும் காடுகளும் 2020ஆம் ஆண்டுல ஒரு வழக்கு, அதாவது வந்து 2020ஆம் ஆண்டுல இந்த காணிகளை துப்புரவு செய்வதற்காக அந்த காணி உரிமையாளர்கள் வந்து போயிருக்கணும். அப்படி போகைகள்ல இந்த இராணுவத்தினரும் வனவள திணைக்களத்தினரும் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பார்த்தால் வழக்கினுடைய முடிவுகள் அவர்களை நிரபராதி என சொல்லி வந்து முடிவுகள் வந்தாலுமே கூட இந்த வனவள திணைக்களத்தினரும் இராணுவத்தினரும் அவர்களை வந்து அந்த காணிக்குள்ள விடாமலுக்கு வந்து தடுத்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போது சிங்கள மக்கள் அந்த காணிகளை வந்து காடுகளை அடித்து இந்த வயல்களையும் நிலங்களையுமே வந்து கைப்பற்றி கொண்டு வருகின்றார்கள். இதற்கு இராணுவத்தினரும் இவர்கள் வனவள திணைக்களத்தினருமே வந்து ஒரு பெரிய பக்கபலமாக வந்து இருக்கின்றார்கள் சொல்லி இந்த தேசிய மக்கள் முன்னணி வந்து குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கொக்கச்சான் குளம் என்ற பகுதி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சிங்கள மக்களால வந்து ஆக்கிரமிக்கப்பட்டுதான் வருகின்ற காலங்கள் எல்லாமே வந்து கலாபோகஸ் வேவ என்ற ஒரு இடமாக அது சிங்கள இடமாக மாற்றப்பட்டது. அப்படித்தான் இந்த இடங்களுமே வந்து நிச்சயமாக மாற்றப்படக்கூடும் என்ற ஒரு அச்சம் வந்து எழுந்திருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் எல்லோருமே இந்த விடயத்துல வந்து ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்றங்களை பேசுவதோடு மாத்திரம் இல்லை, இந்த விடயங்கள்ல இறங்கி செயற்பட வேண்டும் என்று சொல்லி வந்து அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த தையிட்டி விகாரையினுடைய அந்த கட்டடங்களுக்கு பின்னராக நாங்கள் போராட்டங்களை மாத்திரமே செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இது பெரிய ஒரு கட்டடங்களாகவோ அல்லது ஒரு பெரிய பிரச்சனைகளாகவோ வருவதற்கு முன்பதாக ஆதாரங்களோடு அது தமிழர்களுடைய காணிகள் வயல்கள் என்பதை வந்து நிரூபித்து அந்த இடங்களை வந்து ஆக்கிரமிக்க விடாமல் அவற்றை வந்து தமிழர்களுக்கு உரிமைகளாக மாற்றி கொடுக்க தமிழ் மக்கள் அரசியல், அதாவது தமிழ் அரசுகளுமே அரசியல்வாதிகளுமே வந்து இணைந்து வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வந்து கேட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த செம்மணி விடயத்துல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சிங்கள யுவதிகளும் இளைஞர்களும் நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்து வாரார்கள். அதற்கு அநீதி வேண்டும் என்று சொல்லி எல்லாமே வந்து கதைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களிடத்துல ஏற்பட்ட அந்த மாற்றம் என்பது வந்து நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. ஆனாலும் மக்களிடத்துல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த பெரிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களோட அரசியல்கள்ல மாற்றங்கள் வந்து நிகழப்போவதே இல்லையேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நாசுக்காக தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பதாக இருக்கட்டும் சரி, அவர்களுடைய தமிழ் மக்களுடைய கலாச்சாரங்களை ஒடுக்குவதாக இருக்கட்டும் சரி, அது ஒன்றுமே மாறாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் தற்போது வவுனியால தான் இருக்கின்றேன். நானும் என்னுடைய கணவருமே வந்து வவுனியா டவுனுக்கு போகல சில நேரங்கள்ல கதைப்போம். இது வந்து ஒரு காலத்துல அரைவாசிக்கு மேற்பட்ட சிங்கள மக்கள் இருக்கக்கூடிய ஒரு டவுனாக மாறும்னு சொல்லி நாங்கள் கதைப்பதுண்டு. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 90% தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல 10% ஒரு சிங்கள மக்கள் இருக்கிற 10%க்கும் குறைந்த அளவு தான் சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில இந்த வவுனியா டவுன் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விசாக் தன்சல் போன காலப்பகுதிகள்ல இவ்வளவு ஒரு பெரிய கொண்டாட்டமாகவும் விமர்சையாகவும் வந்து இருக்கும். தமிழ் மக்களுடைய பண்டிகைகள் கூட அப்படியாக கொண்டாடப்படுவதில்லை என்பது வந்து எங்களுடைய நாங்கள் புகைகளை கதைச்சு கொண்டிருப்போம். அந்த விடயத்தை உறுதிப்படுத்துவோம் மாதிரி வந்து இன்றைக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு பாரதூரமான விடயமாகவே அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் எல்லோருமே இந்த விடயத்துல கவனம் செலுத்தி இந்த விடயத்திற்கு வந்து ஒரு சரியான முடிவினை கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடையதும் ஆசையாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.